வாங்க, வணக்கம். பாருங்கள், நம்ம சாம்பாருக்குன்னா அப்படியே கச்சமாக எடுத்து குழம்புக்கு எண்ணெய் ஊற்றுற மாதிரி கல்ச்சட்டிலேயே செஞ்சுருக்கு. இது ஒரு புது மாடலாக செஞ்சுருக்குறோம். எங்கள் பொண்ணு ஒன்று விரும்பி கேட்டுச்சு, அதனால் செஞ்சுருக்கேன். உங்களுக்கும் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், கண்டிப்பாக செஞ்சு கொடுக்குறோம். பாருங்கள், சூப்பராக இருக்கும். கல்ச்சட்டிலேயே எண்ணெய் வச்சுக்கலாம். நமக்கு வே- தேவையான எண்ணெய் இதில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா குழம்புக்கு ஊற்றிக்கிறது கணக்காக இருக்கும். அந்த ஹோல்ஸும் போட்டிருக்குது, எண்ணெய் ஊற்றுற மாதிரி கணக்காக நல்லாயிருக்கும். நிறைய பேர் எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக எங்கள் வீடியோவுக்கு கீழே நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அவங்க நாங்கள் விளக்கம் சொல்லுவோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணால் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். ஆர்டர் பண்ணால் செஞ்சு கொடுக்குறோம். கல்சட்டி ஆகட்டும், புளி பணியாரக்கல் ஆகட்டும், தோசைக்கல் ஆகட்டும், கடாய் ஆகட்டும். கடாயி ஒரு லிட்டர் சோப்பு, ரெண்டு லிட்டர் சோப்பு, மூணு லிட்டர் சோப்பு, அஞ்சு லிட்ரு, ஆறு லிட்ரு, ஏழு லிட்ரு வரைக்கும் செஞ்சு கொடுக்குறோங்க. வேணுங்கிற சைஸு செஞ்சு கொடுக்குறோம். கடாயும் ஒரு லிட்டர்லேருந்து ஒன்றரை லிட்டர் வரைக்கும் செஞ்சு கொடுக்குறோம். மூணு லிட்ரு, அஞ்சு லிட்ரு, ஆறு லிட்ரு அப்படி செஞ்சு கொடுக்குறோம். எந்த சைஸ் வேணுனாலும் நீங்கள் ஆர்டர் சொல்லுங்கள், கண்டிப்பாக செஞ்சுக்கலாம். எங்கள் வீடியோவுக்கு கீழே நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்குள்ள விளக்கம் நாங்கள் சொல்கிறோம் எப்படி என்னன்னு. கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம்.